ஹே மின்னலே மின்னலே, ஹே மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
டேய், நைட்டு நான் உனக்கு கிச்சன்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போய் படுன்னு தானே சொன்னேன். ஏன்டா சாப்பிடல?
அது நைட்டு பசிக்கல விடு.
என்னடா பசிக்கல? எனக்கு தெரியும் நீ சாப்பிட மாட்டேன்னு, அதனால தான் நான் வந்து சாப்பாடு போடுறேன்னு சொன்னேன். அப்ப வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடாமே படுத்திருக்க. சரி சரி, நைட்டே சாப்பிடல, இந்தா ஒழுங்கா இப்பவாவது சாப்பிடு.
அம்மா, பாப்பா கோடு வாய், பேபி கோடு வாய், ஊட்டி விடுங்க.
அபி, ரெண்டு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிடுறான்னு பார்க்கலாமா?
பாப்பா தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, மாமா தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, பாப்பா தான் ஃபர்ஸ்ட்.
சரி சரி, பார்க்கலாம் யாரு ஃபர்ஸ்ட்னு. அக்கா நீ ஊட்டு, இன்னைக்கு நான் ஃபர்ஸ்டா இல்ல அபி ஃபர்ஸ்டான்னு பார்க்கலாம்.
யாரு ஃபர்ஸ்ட் வந்தாலும் சரி, ஆனா இப்ப தட்டுல இருக்கிற இட்லியே ரெண்டு பேரும் சேர்ந்து காலி பண்ணிட்டு தான் இங்க இருந்து எந்திரிக்கணும்.
அதெல்லாம் காலி பண்ணிடுவோம், நீ ஊட்டு.
உலகம் எந்தன் உலகம் எங்கும் இவளே வந்திடுவாள். உயரம் கொஞ்சம் வளர்ந்த போதும் குழந்தை என்றிடுவாள். உள்ளங்கையில் பாசம் வைத்து உணவை தந்திடுவாள். உறங்கும் போதும் உறங்காமல் என் அருகில் நின்றிடுவாள். இவள் போலே இவளை போலே வாழ்வில் நண்பர்கள் இல்லை. மறுஜென்மம் வந்தால் கூட நான் தான் இவளின் பிள்ளை. என்றும் என்றென்றும் இவள் சொந்தம் வேண்டும். கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண் மேலே.
அம்மா, எனக்கு போதும், வயிறு ஃபில் ஆயிட்டு.
பாத்தியாவில ரெண்டு வாய் கூட சாப்பிடல, அதுக்குள்ள வயிறு ஃபுல் ஆயிடுச்சாமா. என்னமோ யாரு ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னு போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன அதுக்குள்ள வயிறு ஃபுல் ஆயிடுச்சுங்கிற? மாமா சாப்பிட்டுட்டு தானே இருக்கான், அவன் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நீயும் வாங்கு.
எனக்கு வயிறு ஃபில் ஆயிட்டு. அது நானு தான் ஃபர்ஸ்ட், அதனால தான் நான் சீக்கிரம் சாப்பிட்டேன். மாமா தான் லாஸ்ட், அத மாமாக்கு அப்புறம் கொடுங்க.
பாத்தியாடா இவள ரெண்டே ரெண்டு வாய் வாங்கிட்டு இவ தான் ஃபர்ஸ்டா. ஏ அபி, இந்த தட்டுல இருக்கிற இட்லி ஃபுல்லா காலி ஆகுற வரைக்கும் யாரு சீக்கிரம் சாப்பிடுறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
தட்டில் இருக்க இட்லி ஃபுல்லா எப்படி சாப்பிட முடியும்? பாப்பாக்குன்னா குட்டி வயிறு தானே, அப்ப குட்டியா தான் சாப்பிட முடியும்.
டே அபி, இன்னும் 2 வாய் சாப்பிடுறா.
இல்ல பேபி, எனக்கு வயிறு ஃபுல் ஆயிட்டு.
இவளுக்கு நம்மலாம் சொன்னா இறங்காது. இப்ப அவ அப்பா இங்க வரணும், அப்பதான் இந்த இட்லி எல்லாம் எப்படி இறங்குதுன்னே தெரியாது.
பேபி, அம்மா அப்பாட்ட சொல்லுடா சொல்லுடா.
இல்லடா அபி, உன் அம்மா அப்பா கிட்ட சொன்னா மாமா இருக்கேன்ல, மாமா பாத்துக்கிறேன்.
சரி பேபி, அப்பனா அப்பா வரக்குள்ள நம்ம சீக்கிரமா வெளியில போயிடலாம்.
போவ போவ இப்படி அவன் கூடயே போயிட்டே இருந்துட்டு தான் நேத்து உன் அப்பா நீ வரட்டும் உன்னை திட்டணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தாரு. எப்படியோ நேத்து நைட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டீங்க. ஆனா இன்னைக்கு தப்பிக்க முடியாது, அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு, வரட்டும். இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ஐயோ, உன் புருஷன் இப்ப இங்க வந்து நின்னா அப்படியே நாங்க பயந்துருவோமா? கேள்றா அபி.
பயக்குவோம்மா? பயக்க மாட்டோம்.
ஷைலு, ஐயோ உன் புருஷன் வந்துட்டாரு, தட்டை கொடு.
யாரோ பயம் இல்லைன்னு சொன்னாங்க.
கொஞ்சம் சும்மா இரு. அபி, நேத்து எங்க போன?
அது கடைக்கு புக்கு வாங்க.
என்னது புக்கு வாங்கவா?
எங்க அதான் நான் நேத்தே சொன்னலங்க, அபிய ஸ்கூல்ல சேர்த்தணும்ல இந்த வருஷம், அதுக்காக அவளுக்கு புதுசா school bag, water bottle, lunch box எல்லாம் வேணும்னு நான் தான் இவங்க ரெண்டு பேரையும் கடைக்கு அனுப்பியிருந்தேன்.
ஸ்கூல் பேக் வாங்க போனா ஸ்கூல் பேக் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு அங்க தேவையில்லாத பிரச்சனையில இழுத்து கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டு வந்திருக்க கூடாது.
ஐயோ எங்க அதை விடுங்க, அதான் நேத்தே முடிஞ்சு போச்சு இல்லைங்க, திரும்ப எதுக்காக அதை பத்தி பேசிக்கிட்டு?
முடிஞ்சு போச்சா? எங்க முடிஞ்சு போச்சு? இன்னைக்கு நான் போய் அந்த கடைக்காரனை பார்த்து இவன் பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து மன்னிப்பு கேட்டு 50,000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு வரணும். அக்கா, எனக்காக யாரும் போய் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். நானே போய் மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன். ஓ, சாருக்கு அவ்வளவு ரோஷம் இருக்கா? ரோஷம் எல்லாம் சரிதான். ஆனா இப்ப வீட்டை விட்டு வெளியே போனா டீ குடிக்கிறதுக்கு 50 ரூபா இருக்கான்னு கேளு. அதுக்கப்புறமா 50,000 ரூபாய் கொடுக்கலாம்.
ஏங்க ஏங்க அப்படி சொல்றீங்க?
அக்கா நீ சும்மா இரு. என்கிட்ட இப்போ டீ குடிக்கிறதுக்கு கூட பணம் இல்லதான். ஆனா அந்த 50,000 ரூபாய நான் எப்படியாவது என் தலையடமான வச்சாவது கொடுத்துருவேன். அதெல்லாம் ஒன்றும் அவரை கொடுக்க வேணாம்னு சொல்லு. ரொம்ப சந்தோஷம். ரோஷமா பேசினா மட்டும் பத்தாது, அதே ரோஷத்தோட அந்த 50,000 ரூபாயை கொடுக்க சொல்லு. அப்புறம் காலேஜ் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இந்த 3 வருஷம் இவன் ஒழுங்கா காலேஜுக்கு போன மாதிரி எனக்கு தெரியல. என்ன பண்ணி வச்சிருக்கான், அரியர் ஏதாவது இருக்கா, என்ன ஏதுன்னு எதுவுமே நான் இன்னி வரைக்கும் விசாரிக்கல.
அச்சச்சோ பேபி, அப்பா உன்னை ஸ்கூல் போனியா கேட்க போறாங்க. நீ ஸ்கூல் போகவே இல்லைல்ல, மாட்டிக்க போட.
உன் அப்பா கிட்ட நான் எப்பவுமே மாட்டிட்டு தானே இருக்கேன். இப்ப என்ன புதுசா? பாத்துக்கலாம் விடு.
நீ பாத்துக்கோ பேபி, ஆனா நானும் இங்க இருந்தா என்னையும் ஸ்கூல் அனுப்பிடுவாங்க. நான் ஸ்கூல் போக மாட்டேன், நான் போடேன் போ.
ஏ அபி இரு, நான் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன். 3 வருஷம் என்ன பண்ணா, அரியர் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். ஐயோ, இப்ப என்ன சொல்றது? தனியா சிக்கிட்டோமா? மச்சான் வந்துட்டேன். ஓ வாடா சக்தி, நல்ல வேளை தனியா சிக்கிட்டேன்னு நினைச்சேன். கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டான். நண்பேண்டா. நண்பேண்டா. ஆனா இப்ப எதுக்குடா?
வாடா சக்தி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. இப்பதான் அவன்கிட்ட எவ்வளவு அரியர் இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்த, வாயே திறக்காம குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துருக்கான். நீ அது சொல்லு, ரெண்டு பேருக்கு எவ்வளவு அரியர் இருக்கு?
அட பாவி, இதுக்குதான் நண்பேண்டான்னு சொன்னியா?
டேய் என்ன ரெண்டு பேருமே வாயில கம்மு போட்ட மாதிரி எதுவும் பேசாம இருக்கீங்க? எவ்வளவு அரியர் இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டேன். இந்த வருஷத்தோட காலேஜ் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க? இனி அடுத்து எங்கேயாவது வேலையில ஜாயின் பண்ணணுமா? எல்லாம் நான் விசாரிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ மாமா, அதுதான் இன்னும் காலேஜ் முடியறதுக்கும் ஒரு வாரம் இருக்கே, அதுக்கப்புறமா அதெல்லாம் என்ன ஏதுன்னு பாத்துக்கலாமே.
ஒரு வாரம் இல்ல, ஒரு வாரம் தான் இருக்கு. 3 வருஷமே ஒண்ணும் கிழிக்கல, இந்த ஒரு வாரத்துல என்ன கிழிக்க போறீங்கன்னு தெரியணும்ல, அதுக்கு தான் கேக்குறேன், சொல்லு.
அதான் 3 வருஷம் ஒன்னும் கிழிக்கலன்னு தெரியுது இல்ல, அப்புறம் ஒரு வாரத்துல மட்டும் என்னத்த கிழிக்க முடியும்?
டேய் என்ன, எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு வேற நேரமாச்சு. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இப்ப எவ்வளவு அரியர் இருக்குன்னு வாயை திறந்து சொல்ல போறீங்களா இல்லையா?
அது மாமா நான் சொல்றேன் மாமா, அது வந்து 48 அரியர் இருக்கு மாமா.
என்னது 48 அரியரா?
ஆமா மாமா, 48 அரியர் தான். ஆனா அதுக்கு நீங்களே இப்படி சாக்கானா எப்படி?
டேய் பின்ன ஷாக் ஆகாம அது எப்படி 48 அரியர் வைப்பீங்க?
அது கேக்குறது யாருன்னு பாத்தியா? எல்லாம் நம்ம நேரம்டா.
சொல்லுங்கடா. ஒரு வருஷத்துக்கு 12 பேப்பர்னாலும் 3 வருஷத்துக்கு 36 பேப்பர் தானடா, அது எப்படி 48 அரியர் வைப்பீங்க?
ஐயோ மாமா, 48 அரியர்னா இவனுக்கு 48 எனக்கு 48 இல்ல மாமா, இவனுக்கு 24 எனக்கு 24, ரெண்டும் சேர்ந்து 48 மாமா.
சரி 24 நாளும் அது எப்படி ரெண்டு பேருமே கரெக்டா ஒரே மாதிரி 24 பேப்பர் அரியர் வைப்பீங்க?
ஒரே மாதிரி எக்ஸாம்க்கு போகாம இருந்தா ஒரே மாதிரி தான் அரியர் விழுகும். இது கூட உன் மாமாவுக்கு தெரியல, எப்படிடா இந்த ஆள்லாம் டாக்டர் ஆனாரு?
ஐயோ சக்தி, சத்தமா சொல்லாத மாட்டிக்குவ.
ஐயோ சாரிடா, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டேன்.
டேய் சரி இங்க பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த ஃபைனல் செமஸ்டர் முடியறதுக்குள்ள அந்த 24 பேப்பரையும் சேர்த்து கிளியர் பண்ணி டிகிரி வாங்குறீங்க.
வாங்கிருவோம் மாமா.
என்னது
டிகிரி
பாக்குறேன். இந்த ஃபைனல் செமஸ்டர் முடிஞ்சு ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் ரிசல்ட் செக் பண்ணிட்டு அப்புறம் உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிறேன். சரிக்கா, எனக்கு காலேஜ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். சக்தி நட போலாம்.
சர்ரா. அக்கா நாங்க போயிட்டு வரோம்க்கா. பாய் மாமா.
டீ சாப்பிட்டுட்டு போடா.
எனக்கு வேணாம், நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன். ஆமாமா சார், சாப்பிட கூட நேரம் இல்ல, அந்த அளவுக்கு போய் காலேஜ்ல உட்காந்து படிக்க தானே போறாரு. காலேஜ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வரட்டும், அப்புறமா நான் பேசிக்கிறேன். சரி எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நேரமாச்சு, நான் வரேன் ஷைலு.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஐயோ இவர் வேற இவன் காலேஜ் முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. காலேஜ் முடிஞ்சதும் அரியர் எல்லாம் கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறம் இனி வேலைக்கு போகணும், அது இதுன்னு அவனை என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண போறாரோ தெரியல.
ஹோய்,
என்னாச்சுங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா?
ஆமா மறந்துட்டேன். 2 நாளா.
2 நாளாவா? என்ன மறந்தீங்க?
அது என்னன்னு சொல்றேன், அதுக்கு முன்னால சாரி ஷைலு.
எதுக்குங்க?
அது 2 நாளா உன் தம்பியோட விஷயத்துல கொஞ்சம் டென்ஷன் ஆகி உன் மேல கோவப்பட்டுட்டேன், அதுக்கு தான் சாரி.
அது பரவாயில்லங்க.
இல்ல ஷைலு, எனக்கு ஏன் கோவம் வருதுன்னா, இவ்வளோ நாள் நான் அவனுக்கு எதுவுமே கேட்கல. அதுக்கு காரணம் இவ்வளோ நாள் அவன் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். காலேஜ் படிக்கும்போது ஜாலியா இருக்கணும் தான். ஏன்னா நானும் காலேஜ் படிக்கும்போது என்ஜாய் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது, ஊர் சுத்துறது, அரியர் வைக்கிறது, இது எல்லாமே காலேஜ் படிக்கும்போது சகஜம்தான். அது சரி, காலேஜ் படிக்கும்போது சின்ன பையன் என்னமோ பண்ணிட்டு போறான். காலேஜ் முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கெல்லாம் போய் அவனுக்கே பொறுப்பு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் சரியாயிருவான்னு சொல்லலாம். ஆனா இந்த அடிதடி சண்டைங்கிறதெல்லாம் அப்படி இல்லை ஷைலு. காலேஜ்குள்ள சண்டை போட்டுட்டு வர்றதுங்கிறது வேற. ஆனா இப்படி வெளியில ரவுடி பசங்க கூடலாம் சண்டை போடுறது அது நாளைக்கு வேற மாதிரி பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுரும். அது ஒண்ணுதான் எனக்கு அவன் கிட்ட சுத்தமா பிடிக்காத விஷயம். அதனால அவன் கிட்ட சொல்லி இந்த தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம்னு மட்டும் சொல்லு.
இல்லைங்க, அவன் அப்படி தேவையில்லாமலாம் சண்டைக்கு போக மாட்டாங்க.
இங்க பாரு, நீ திரும்ப திரும்ப அவனுக்கு சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல நீ தான் ஷைலு அவனுக்கு எடுத்துட்டு இருக்க.
இல்லை இல்லைங்க, சரி நான் அவன்கிட்ட பேசுகிறேங்க.
ஆ சரி பேசு. அப்புறம் காலேஜ் இன்னும் ஒரு வாரத்துல முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த அடி தடி சண்டை பிரச்சனை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை ரெடி பண்றேன். அது என்ன ஏதுன்னு அவனை பார்க்க சொல்லு.
சரிங்க, நான் சொல்கிறேன்.
ஐயோ பாத்தியா, அவனுக்காக உன்கிட்ட கோவப்பட்டுட்டேன்னு சாரி கேட்கறதுக்கு வந்து திரும்பவும் அவனை பத்தியே பேசி டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன். சரி அவனை விடு. 2 நாள் உன்கிட்ட நான் கோவப்பட்டதுக்கு சாயந்தரம் நான் சீக்கிரமா வந்துடுறேன். நம்ம எங்கேயாவது வெளியே போலாமா?
வெளியே வா. அபி அவன் கூட இருந்துக்குவா. ஆனால் அகில வச்சுக்கிட்டு எப்படிங்க வெளியே போக முடியும்? அவன் ரொம்ப நேரம் அம்மாச்சி கூட இருக்க மாட்டானே, அழுவானே.
அம்மாச்சி கூட இருக்கலன்னா என்ன, உன் தம்பிக்கிட்ட விட்டுட்டு போவோம். அபிய பாத்துக்கிறான்ல, அகிலையும் பாத்துக்கிட்டோம்.
ஐயோ, அபிக்கு நம்ம ரெண்டு பேரும் வேணும்னு இல்லை, அவன் அவன் கூடயே இருந்துக்குவா. ஆனா அகில்.
அதெல்லாம் அவன் பாத்துக்குவான். அபியவே பாத்துக்கிறானாமா, அகில பாத்துக்க முடியாதா? அதெல்லாம் அவன் பாத்துக்குவான். அவன் கிட்ட விட்டுட்டு சாயந்தரம் நம்ம வெளியே போறோம், நீ ரெடியா இரு.
சரிங்க.
சரி அப்ப நான் கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க.
அப்புறம் நம்ம சாயந்தரம் வெளியே போகும்போது இப்படி கொண்டையெல்லாம் போட்டு பட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு ஆண்டி மாதிரி வரக்கூடாது. என்னோட பழைய ஷைலுவா வரணும்.
பழைய ஷைலுபாவா?
ஆமா, சாயந்தரம் வெளியே போய் லவ் பண்ண போறோம்ல, அப்ப நான் லவ் பண்ணும்போது இருந்த என்னோட பழைய ஷைலு எப்படி இருந்தாலும் அப்படி ரெடியாய் வா.
சரிங்க.
சரி நான் வரேன்.
சரிங்க.
என்ன சரிங்கன்ற, அவ்வளவுதானா?
வேற என்ன?
ஒரு I love you கூட கிடையாதா?
அது சாயந்தரம் உங்க பழைய ஷைலுவா வருவேன்ல, அப்ப சொல்றேன்.
சரி நீ அப்ப சொல்லு. ஆனா நான் இப்ப பழைய அன்புவா தான் இருக்கேன். I love you.
ஏடி லட்சுமி, என்ன நமக்கு தெரியாததா சொல்லு? அந்த காலத்துல நம்ம எல்லாம் 10 பிள்ளை 15 பிள்ளைன்னு அப்படியே கணக்கு பார்க்காம வளர்த்து விட்டுட்டு போயிருக்கோம். இந்த காலத்துல ஒண்ணு ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு இதை பண்ணக்கூடாதுங்கிறாவோ அதை பண்ணக்கூடாதுங்கிறாவோ தொட்டதுக்கெல்லாம் குத்தம் சொல்றாவோமா.
என்னாச்சுமா இப்ப யாரு என்ன சொன்னா?
ஏ யாரு சொல்லுவா என்ன? என் மாப்பிள்ளை தான் சொல்லுவாரு. இந்த பொடியனுக்கு என்னத்தையாவது ஒண்ணு செய்வோம்னு எடுத்தா பச்சை பிள்ளைக்கு அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாது, அது என்னமோ இன்ஸ்பெக்ஷன் ஆயிடுமாவுல. என்ன இன்ஸ்பெக்ஷன்? நம்ம காலத்துல நம்ம செய்யும் போது ஆகாத இன்ஸ்பெக்ஷனா இப்ப நம்ம செய்யும் போது ஆகிட போகுது. பிள்ளைக்கு ஒரு உர மருந்து கொடுத்தா வேண்டாம் பாரு, ஒரு கூழு கொடுக்கலாம்டா, ஐயோ 3 மாசம் பிள்ளைக்கு அதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு பாரு, என்ன செஞ்சாலும் கூடாது கூடாதுன்னு அப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவரு டாக்டர் தான், அவருக்கு எல்லாம் தெரியும். டாக்டர்னாலும் என்ன பிள்ளைய வளர்க்கறதுக்கு டாக்டர் மட்டும் இருந்தா போதுமா? இல்ல நம்ம காலத்துல எல்லாம் நம்ம எந்த டாக்டரை வச்சு பிள்ளைய வளர்த்தோம்? நம்ம தானே வளர்த்தோம். எதுக்கு என் மொவலும் மருமவனும் போனதுக்கு அப்புறம் என் பேத்தி சைலவையும் அந்த சின்னவனையும் நான் தானே வளர்த்தேன். ஏன் எதுவும் தெரியாம அதுக்கு ரெண்டு பேரையும் வளர்த்துட்டேன்? பிள்ளைக்கு 3 மாசம் ஆகுது, வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் குடிச்சிட்டு கிடக்கு. அதுனா ராத்திரி எல்லாம் பசியில எந்திரிச்சு வீடு வீடுன்னு கத்தி பாவம் என் பேத்திக்கு தூக்கம் இல்லாம கிடக்கு. சரி இனி இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கூழெல்லாம் குடுத்தோம்னா ராத்திரி கொஞ்சம் பசி அடங்கி அது பாட்டுக்கு தூங்கும். என் பேத்தியும் கொஞ்சம் தொல்லை இல்லாம தூங்குவா. அதுக்காக சரி இனி கொஞ்சம் கூழ கொடுப்போம்னு சொன்னா உடனே என் மாப்பிள்ளை என்கிட்ட அப்படியே சீக்கிட்டு வராரு. அதெல்லாம் 3 மாசம் பிள்ளைக்கு கொடுக்க கூடாது, 6 மாசத்துக்கு அப்புறம் தான் எதுனாலும் கொடுக்கணும், அது வரைக்கும் தாய் பால் மட்டும்தான் கொடுக்கணும் மாமா.
ஐயோ இல்லம்மா, அவர் டாக்டர் இல்லையா, அவர் சொல்றதும் சரியா தானே இருக்கும்.
அட என்ன டாக்டர் தான் இருந்தா என்ன லட்சுமி, நீ அப்படி சொல்லிட்டு கிடக்க? நம்ம காலத்துல எல்லாம் பிள்ளைகளுக்கு 3 மாசம் ஆயிட்டுன்னா ராகி கூழு அப்புறம் கோதம்பு கூழு அது இதுன்னு கரைச்சு கொடுப்போமா இல்லையா? அப்பதானே பிள்ளைக்கு பசி இல்லாம தூங்கும். இல்லன்னா இந்த அம்மா பால் ஒண்ணு ரெண்டு சொட்டு குடிச்சிட்டு அதுங்களுக்கு பசி அடங்குமா? ராத்திரியில அத உச்சா போயிட்டீங்கன்னா அது எல்லாம் போயிட்டு திரும்பி எந்திரிச்சு வீடு வீடுன்னு கத்தத்தானே செய்யும். அதுக்குதான் இனி 3 மாசம் ஆயிட்டு இல்ல, ஒண்ணு பரவாயில்ல, கொஞ்சோண்டு கூழு ஒரு ஸ்பூன் குடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டு நிம்மதியா தூங்கிடும். அப்புறம் என் பேத்தியும் கொஞ்சம் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிக்காம கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குவா. அதுக்குதான் அங்க வச்சு கொடுத்தா அப்புறம் என் மாப்பிள்ளை கண்ணுல பட்டுட்டா அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் என் பிள்ளை என்ன செஞ்சுட்டீங்கோ ஏது செஞ்சுட்டீங்கோன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாரு. அதான் அங்க வச்சு கொடுக்க முடியாதுன்னு நீங்க உன் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தேன்.
ஆ சரி சரிம்மா, கூழ் நல்லா ஆறிடுச்சு கொடுங்க.
ஆ கோடிட்டி லட்சுமி. ஏலே குட்டி பையலே, உன் அம்மாவோட பால் மட்டும் குடிச்சு குடிச்சு நாக்கெல்லாம் சப்புன்னு கிடக்கும். இங்க இரு, இந்த கூழ் ஒரு வாய் தின்னு பாரு, நல்ல ருசியா இருக்கும் பாத்துக்க. நீயே இன்னொன்று வேணும்னு கேப்ப. இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எலி காக்குன்னு வாப்பனாட்டு வாய் அடிக்காதலே, முதல்ல இதை தின்னு பாரு. பாக்கேட்டி லட்சுமி அவனுக்கு கொழுப்ப. இவ அப்பந்தான் வாயை தந்து மனுஷுக்கு பேசுறான்டா, இவனு சாப்பாடு கொடுத்து சாப்பிடாம வாய் அடிச்சுக்கிட்டு கிடக்கான்.
அம்மா அது குழந்தைக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல, அதான் என்னமோ ஏதோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்க கொடுங்க சாப்பிட்டுக்குவான்.
சிம்மு பாட்டி, குட்டி தம்பிக்கு என்ன குக்கிங்க? ஏடி நன்றி, அது உன் தம்பிக்கு பசிக்கும் இல்ல, அதான் உனக்கு நானே சோறு குடிக்கேன். பாரு சாப்பிடாம கிடந்து காக்குன்னு விளையாடிக்கிட்டு இருக்கான். நீ உன் தம்பியை சாப்பிட சொல்லு. மாமா, ஏமா குட்டி பையன் நம்ம வீட்டுக்கு வந்து மம்மா சாப்பிடுறான்?
ஐயோ எடி லட்சுமி, இதுக்கு ரெண்டு கிலோ என்ன ஏதுல கேக்குதுங்களே. இனிப்பா இவன் அப்பா கிட்ட கிட்ட சொல்லிடுங்களா? இல்ல இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ஏ பிங்கு, அது நம்ம தம்பிக்கு நம்ம கூழு கொடுப்போம்ல, அந்த மாதிரி தானே குட்டி தம்பிக்கும் நம்ம கூழு கொடுக்கணும். அது அங்க சைலோத்திக்கெல்லாம் செய்ய தெரியாதுல்ல, அம்மாக்கு தானே செய்ய தெரியும். அதனாலதான் அம்மா இங்க செஞ்சேன். அதான் பாட்டி குட்டி தம்பியை இங்க கூட்டிட்டு வந்து பாப்பாக்கு மம்மு கொடுக்குறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. ஆனா ஏன் குட்டி பையன் மம்ம சாப்பிடவே மாட்டேங்கிறான்? ஏடி பிங்கு, அது இது குட்டி பிள்ளை இல்ல, அப்படியெல்லாம் சும்மா கொடுத்தா சாப்பிடாது. நீயும் இந்த நண்டு பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் விளையாட்டு காட்டுங்க, அப்பதான் அவன் திம்பான். ஓ அப்படியா, சரி பாட்டி, அப்ப நானும் அபியும் சேர்ந்துட்டு குட்டி பையனுக்கு விளையாட்டு காட்டுறோம். ஏ குட்டி தம்பி, இங்க பாரு கிளுக்க, இது பார்த்துட்டு சாப்பிடு. ஏ அபிக்குட்டி, அது குட்டி தம்பி கிளுக்க காமிச்சாதான் சாப்பிட மாட்டான். நானு என்னோட தம்பி டிங்கு இருக்கான்ல, அவனுக்கு அம்மா கூழ் கொடுக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடுவேன். அப்பதான் அவன் கூழ் சாப்பிடுவான். அதே மாதிரி நான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறேன், அப்போ குட்டி பையனும் மம்மா சாப்பிட்டுருவான். ஆ சரி பிங்கு, அப்ப நீ பாட்டு பாடு. ஆ இரு பாடுறேன். Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies ho papa, open your mouth ha ha ha. இங்க அபி, நீ இந்த மாதிரி பாடு பார்க்கலாம். எனக்கு இந்த பாட்டு தெரியாதே.
ஏ பிங்கு, அபி என்ன உன்ன மாதிரி ஸ்கூலுக்கா போறா? அவளுக்கு எப்படி இந்த பாட்டெல்லாம் தெரியும்? அவளுக்கெல்லாம் அது தெரியாது.
அப்படியா, சரி உனக்கு நான் லா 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 பாட்டு பாடி தரேன், அது பாடுறியா? ஆ சரி. லா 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 லா. இங்க பாடு. லா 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 லா. ஹை அம்மா, அபிக்குட்டி நான் பாடின மாதிரியே லா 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 பாட்டு பாடுறா பாருங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் எதையாவது பாடி குட்டி பையனை சாப்பிட வைங்க.
வாபி, திரும்ப நம்ம லா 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 பாட்டு பாடலாம், அப்ப குட்டி பையன் சாப்பிடுவான். ஆ சரி பிங்கு. லா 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 லா.
எப்பா லட்சுமி, எப்படியோ ஒரு வாய் தின்னுட்டான் போ. சரி,
இப்போதைக்கு இது போதும். இனி ராத்திரிக்கு கொஞ்சோண்டு கொடுத்துக்குவோம். சரி பின்ன, என் மாப்பிள்ளை நீ ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல. பிள்ளைய காணலைன்னா அதுக்கு வேற வீடு வீடு கத்திட்டு கிடப்பாரு. நான் பிள்ளைய தூக்கிட்டு போறேன்.
ஆ சரிம்மா போங்க. நானும் வீட்டுல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்க வீட்டுக்கு தான் வரேன்.
ஆ சரி சரி வா. அங்கேயே வேலையெல்லாம் ஒண்ணும் ஆகல. இந்த சைலுக்கு அவ புடிச்சு அனுப்புறதுக்கே நேரம் சரியா இருந்திருக்கும். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வேலையோட, சீக்கிரமா வா.
அதான் வந்துடுறேம்மா. அந்த கூழு பாத்திரத்தை மட்டும் கழுகி வச்சுட்டு அந்த டிங்கு போய் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்சதும் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வரேன்.
ஆ சரி வா, நான் இவங்களை கூட்டிட்டு போறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.